மணி வந்து இப்போ எத்தனை ஆகுதுன்னா உறவுகளே, மணி வந்து ஒன்றே முக்கால் ஆகுது. தம்பி நானும் கொல்லைக்கு வந்தோம். கொல்லைக்கு வந்து கொட்டா வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொல்லை உள்ளார போயிட்டு செடிக்கெல்லாம் ஒரு நிறைய செடி இருந்தது, அதுக்கெல்லாம் களை வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மிந்திரில் பூண்டு என்னால் முடிஞ்ச பூண்டை அப்படியே கையில் நிறைய பூண்டு முளைஞ்சு கிடக்கு. அதில் பெரும் பூண்டாக பார்த்து நானும் தம்பி ரெண்டு பேரும் பிடுங்கிட்டு இப்போ தான் அங்கே வந்து உக்கார உறவுகளே. மணி ரெண்டே முக்காவது. சாப்பாடு வீட்டில் செய்யலை, அதனால் தம்பியை வந்து கடையில் புரோட்டா வாங்கிட்டு வர்றதுக்காக அனுப்பி விட்ருக்கேன். நான் வெயிட் பண்ணிட்டு உக்காந்துருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த தென்னங்காலாம் இன்னும் வெட்டி போடல உறவுகளே. தென்னம் இது வந்து நம்ம எண்ணெய் ஆடுவோம் இல்லையா, அந்த அந்த கு குடுப்பு அந்த இது மட்டும்தான் இருக்குது. எண்ணெய் வந்து உள்ளார வந்து இந்த இது இருக்கும் பாருங்க, எப்படி சொல்கிறது, அது வந்து இளநீ இல்லை, தென்னை தண்ணி உள்ளார இல்லை கிடையாது. அதில் அதில் வந்து வெறும் நெத்து தான் இருக்குது. அப்படியே உடச்சி போடணும். உடச்சி போட ஆள் இல்லை உறவுகளே. வாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. விவசாயம் வேலையில் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, ரொம்ப கஷ்டம் உறவுகளே. ஆமாம், அதான் உக்காந்துருக்கேன். நான் சாப்பிடல, மயக்கம் வர மாதிரி இருக்குது. அதான் சரி அப்படியே உங்கள்கிட்ட சத்த ரெண்டு வார்த்தை பேசுவோம் அப்படின்ட்டு ஆன் பண்ண வீடியோவை. Okay bye.